ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். 18/5/2025 அன்று வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்கின்றது. இரவு 7:30 இந்த பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. இதுவரை மீன ராசியில் பூரட்டாதி 4வது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் கும்ப ராசியில் பூரட்டாதி 3வது பாதத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். கேது பகவானை பொறுத்தவரை இதுவரை கன்னி ராசியில் சஞ்சாரம் செஞ்சிருந்தார். கன்னி ராசியில் உத்திரம் 2வது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் சிம்ம ராசியில் உத்திரம் 1வது பாதத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். பொதுவாக அசுப கிரகங்களான ராகு கேதுவோட பலன்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. எப்படி குரு பயிற்சி பலன்களை எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சி பலன்களையும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு, வேக வேகமாக வளரணும், திடீர்னு நம்ம பணக்காரனாயிடணும். படிப்படியாக முன்னேறுவது பலருக்கும் பிடிக்காது. இந்த சினிமாலாம் காட்டுவாங்களே, ஒரு வருஷத்தில் அப்படியே திடீர் பணக்காரனாகிற மாதிரி நம்ம திடீர்னு பணக்காரனாகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அந்த விஷயத்தை ரொம்ப கனக்கச்சிதமாக செய்யக்கூடியவர் ராகு பகவான். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லணும். ஏன்னா ராகு கொடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா ராகு கெடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ராகு கேது பலன்கள் யாராலுமே தடுக்க முடியாத ஒரு விஷயந்தான். ராகு அப்படின்னா அது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ராகு பகவான் சனி பலனை தரக்கூடியவர், சனியை போன்ற பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்குரிய அதிபதியின் பலனை தருவார்கள், இருக்கிற இடத்தின் பலனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
சுயபலன் இல்லை அப்படின்னாலும் ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படிங்கிறவங்க அந்த ராகு கேதுவோட பலாபலன்களை பார்க்குறப்போ மிக அற்புதமான வீரியமான பலன்களை தர இருக்கின்றார்கள். ராகு ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். அதே நேரத்தில் கேது பகவான் ஒரு குறுகலான, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை மிக மிக மென்மையாக அதே நேரத்தில் நுட்பமாக செய்து முடிக்கின்றவர். ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கொன்று சமசப்தமமாக இருக்கிறதுனாலையோ என்னையோ தெரியல, பலாபலன்களிலும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டதாக இருக்கும். ராகு அப்படிங்கிறது ஒரு அலி கிரகம், தந்தையாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அதே நேரத்தில் கேதுவானவர் தாயாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே தங்களுடைய காரகத்துவத்தை இந்த காலகட்டத்தில் செய்ய இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லணும்னா ராகு இப்போ பிரம்மாண்டம்னு பார்த்தோம். ராகு ஒரு வேலை விஷயத்தில் மிக அற்புதமான பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே 3, 6, 11 ஆகிய இடங்களில் அற்புதமான பலன்களையும் அதே நேரத்தில் 10வது வீட்டில் ஓரளவுக்கு நன்மையான பலன்களையும் தரவல்லவர். ரெண்டுமே ராகு கேது ரெண்டுமே பகைவர்களை வெல்லக்கூடியவர்கள். ராகு ஒரு விஷயத்தை எடுத்தார்னா அந்த விஷயத்தை மிக அற்புதமாக அதே நேரத்தில் நம்ம நினச்சே பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். ஒருத்தர் வாழ்க்கையில் வெகு வேகமாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணி ராகுவாக தான் இருக்கும். என்ன ஒரு விஷயம், அது நேர்மையான அளவில் முன்னேற்றமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ராகுன்னா அரசாங்கம் மூலமாக ஆதாயத்தை தருகின்ற ஒரு கிரகமாக பார்க்கப்படுகின்றது. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, புகழ் போன்ற விஷயங்களை பெறுபவராக ராகு பகவான் இருப்பார். ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் கேது பகவானை எடுத்துக்கொண்டால் aanmeegam, மத ரீதியான விஷயங்களில் முன்னேற்றத்தை தருவார். ராகு அந்நிய மொழி, வெளிநாடு போன்ற விஷயங்களில் மிகுந்த உதவிகரமாக இருப்பார். அதே நேரத்தில் வெளிநாடில் சென்று வருகின்ற வாய்ப்பு, அதே நேரத்தில் வேறு மொழிகளை கற்கின்ற ஒரு புலமை, இதெல்லாம் ராகு பகவானுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக நடக்கும். பொதுவாக ராகுவுக்கு நம்ம பார்க்குற பலன்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விதமான உயர்வை வேகமாக எல்லாருக்கும் பிடித்தமான வகையில் இருக்கும். ஏன்னா நம்ம படிப்படியாக ஏறதோட இப்போல்லாம் எல்லாருமே லிஃப்டில் ஏறி மாடிக்கு போகிறத தான் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி லிஃப்டில் போகிற மாதிரியான பலன்களை தரக்கூடியவர் ராகு பகவான்.
கேது பகவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, கேது பகவான் யாருக்கெல்லாம் 12வது வீட்டில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதுதான் கடைசி பிறவி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி இந்த ராகு கேது இருவருடைய சஞ்சாரம் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை தரப்போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அன்பிற்கினிய மேஷராசி அன்பர்களே, 18/5/2025 அன்று நடைபெற இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி எப்படி மேஷ ராசிக்கு பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மேஷ ராசியை பொறுத்தவரை செவ்வாய் தான் அதிபதி. ராகுவை பொறுத்தவரை சனியினுடைய பலனை தருகின்றவர். கேதுவை பொறுத்தவரை செவ்வாயினுடைய பலனை தருகின்றவர்கள். பொதுவாகவே ராகு கேது இரண்டு கிரகங்களுமே மேஷராசிக்கு மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் தராது. இந்த 18/5/2025 அன்று நடைபெறுகின்ற அந்த ராகு கேது பெயர்ச்சியானது மேஷராசிக்கு 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற லாபஸ்தானத்தில் ராகுவையும், புத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 5வது இடத்திற்கு கேதுவையும் சஞ்சாரம் செய்கின்ற போது கிடைக்கின்ற பலன்களை பெறப்போகிறார்கள். பொதுவாக ராகுவை பொறுத்தவரை நம்ம பிரம்மாண்டமான பலன்கள், வேகமான முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக லாபஸ்தானம் 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல எல்லா கிரகங்களுமே நன்மையை தருகின்ற ஒரு இடம். அந்த இடத்துல ராகு பகவான் மிக அற்புதமான பலனை தரப்போகிறார். ஏற்கனவே ராகு பகவான் சனியினுடைய பலனை தருகின்ற தன்மை கொண்டவர். அவர் சனியோட வீட்டிலேயே கும்ப ராசியில் இருப்பது மிக சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ராகு பகவான் மேஷ ராசியை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த 1.5 வருடமும் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். வேகமான முன்னேற்றம், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடமா இருந்தாலுமே பண வரவு அதிகமாக இருக்கும், ஒரு பதவி கிடைக்கும். இது வரைக்கும் நமக்கு ப்ரமோஷனே கிடைக்கலன்னு காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் தானாகவே வருகின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இன்னும் சில பேருக்கு இந்த கம்பெனியில் சம்பளம் கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்கேன்னு வருத்தப்படுகின்றவர்களுக்கு அந்த வேலையை விட்டுட்டு வேறொரு வேலைக்கு சென்று அங்கு இருக்கிற பதவியை விட ஒரு மேன்மையான பதவியை பெறுகின்ற ஒரு வாய்ப்பு அமையும். வேலை மாற்றத்திற்கான வாய்ப்பை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பாக சொல்லணும்னா வருமானத்தை அதிகரிக்கின்ற காலமாக இருக்கும். லாபஸ்தானம் இல்லை, 11வது வீடு. ஆகவே பண வருமானம், கையில் பணம் அதிகமாக புரளுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலை பார்க்குறவங்க மட்டும் இல்லை, வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கும் அதிகப்படியான வருமானம் பார்க்கறது இந்த காலகட்டமாக தான் இருக்கும். கூடவே ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேறொரு தொழில் செய்கின்ற அல்லது இப்போது செய்கின்ற தொழிலுக்கு துணையாக வேறொரு தொழிலை செய்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். என்ன சார் இதை மாத்திரம் நீங்கள் பண்ணுறீங்க, இதையும் சேர்த்து பண்ணலாமே, இதுக்காக நாங்கள் வெளியில் போக வேண்டியிருக்குன்னு யாராவது சொல்லி அதன் மூலமாக ஒரு யோசனை வந்து அதற்காக பண முதலீடு செய்து வேறொரு தொழிலை ஆரம்பிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா மேஷராசியை பொறுத்தவரை குரு பகவான் 3வது வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். குறிப்பாக சகோதரர்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற வாய்ப்பு அமையும். சனி பகவான் மேஷராசியை பொறுத்தவரை 12வது வீட்டில் உட்கார்ந்திருக்கார். மேஷராசியை பொறுத்தவரை கேது பகவான் 5வது வீட்டில் இருக்கான்னு பார்த்தோம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய டாக்குமெண்ட்டு, உங்களுடைய பத்திரம், உங்களுடைய சொத்து ஏதாவது இருந்தால் அல்லது உங்களுடைய பொருட்களை கொஞ்சம் பாதுகாப்பாக ஞாபகமாக வச்சுக்கணும். கண்ட இடத்துல போட்டுட்டு அதுக்கு மறந்துட்டோன்னா அதை தொலைந்து போகின்ற வாய்ப்புகள் அதிகம். நம்ம பொருளை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை 12வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால ஏற்படும். நம்ம பணம் கஞ்சமாக செலவழிக்கிற ஒரு தன்மை இருந்தாலும் அதிகமாக நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக செலவாகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை ராகு பகவான் இந்த காலத்தில் பெற்றுத் தருவார்கள். ஆகவே மாணவர்களுக்கு சிறப்பான மேல் படிப்பு படிக்கின்ற அல்லது வேலைக்கு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். வருமானத்தை பார்க்கின்ற வாய்ப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்காக காத்திருக்கிறவர்களுக்கு திருமணம் கைகூடி வருகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க, மறுமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வருகின்ற ஒரு நிலைமை இருக்கும். ஏன்னா 11வது இடம் தான் ரெண்டாவது திருமணத்தை சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்.
கேதுவை பொறுத்தவரை கேது பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால புத்திரர்கள் விஷயத்தில் மனக்கவலைகளை தருவார். எப்படி ராகு பகவான் ஒரு செயல்படுத்துகின்ற விஷயத்தை சொல்லுகிறாரோ அதே போல கேது பகவான் மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துவார். புத்திரர்களோட படிப்பு, காலேஜ், அவங்க எந்த படிப்பாங்க, இந்தியாவில் படிப்பாங்களா வெளிநாட்டில் படிப்பாங்களா இப்படிங்கிற கவலை, இந்த மாதிரி பெற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு மனக்கவலையை ஏற்படுத்துகின்ற ஒரு தன்மை இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான கவலைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் திருமணம், குழந்தைகளுக்கு காதல் திருமணம், அந்த காதல் திருமணத்தில் ஏற்பட்டுகின்ற பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை மன ரீதியாக இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்கள் அனுபவிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் கேது பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிற மாணவர்கள் மருத்துவ ரீதியாக டாக்டருக்கு படிக்கணும்னா அவங்களுக்கு அந்த மருத்துவத்தில் இடம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். இது அருமையான காலகட்டமாக இருக்கும். மேஷ ராசி அன்பர்கள் மருத்துவ ரீதியான படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது தான் கடவுளோட நினைப்பு வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நேரத்தில் aanmeegam சம்பந்தமான ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகுவால் அபரிமிதமான அற்புதமான பலன்கள் கிடைக்கின்ற அதே நேரத்தில் கேது பகவான் மன ரீதியாக குழந்தைகள் ரீதியாக ஏதாவது ஒரு சின்ன கவலைகளை ஏற்படுத்துவார். பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னாலும் காதல் திருமணம் ஒரு பிரச்சனையால் திருமணம் நடைபெறுகின்ற வாய்ப்பு ஏற்படும். ஆரம்பத்தில் ஏதாவது குழப்பம் இருந்து அதுக்கப்புறம் அது திருமணத்தில் சுபமாக முடிகின்ற ஒரு தன்மை தான் இருக்கும். ஆகவே இந்த மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த ராகு கேது பயிற்சியானது நல்ல பலனை தான் தரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேதுவினால் ஏற்படுகின்ற கவலைகள் கூட மன ரீதியாக வேறொருவருக்காக நாம் படுகின்ற கஷ்டம், அதை மனசு புத்திசாலித்தனமாக நம்ம அதை தவிர்ப்பதற்கு முயற்சிகள் செய்யலாம். அதே நேரத்தில் வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணுங்கிறவங்களுக்கு ராகு பகவான் அற்புதமான வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி மேஷராசிக்கு சிறப்பானதாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பிற்கினிய ரிஷப ராசி அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சி 2025, அதாவது 18ஆம் தேதி மே மாதம் நடைபெறுகின்ற அந்த பெயர்ச்சியானது ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம்.
ரிஷபராசியை பொறுத்தவரை ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10வது வீட்டுக்கு ராகு பகவான் வரப்போகிறார். கேது பகவானை பொறுத்தவரை 4வது இடம் என்று சொல்லப்படுகின்ற சுகஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பொதுவாக ராகு கேதுவுக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் நல்ல பலனை தருகின்ற அமைப்பு தான். அந்த விதத்தில் ராகு பகவான் நல்ல இடத்துல தான் இருக்கார், ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் சுகஸ்தானத்தில் கேது பகவான், கேது தான் இருக்கின்ற இடத்திற்குரிய காரகத்துவத்தை ஓரளவுக்கு பாதிப்படைய செய்வார். அப்போது 4வது வீடு பாதிப்படைகின்ற ஒரு தன்மை தான் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ராகு கேது ரெண்டுமே வக்கர நிலையில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள். அந்த வகையில் இந்த ராகு கேது இருவருடைய சஞ்சாரமானது குறிப்பாக 10, 4 ஆகிய இடங்களில் விழுறதுனால ஒன்றுக்கொன்று சம்பந்தப்படுகின்ற வகையில் வேலையில் ஏதாவது ஒரு அழுத்தம் இருக்கும். வேலையில் ஒரு அழுத்தத்தின் காரணமாக வேறு வேலை தேடுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஏற்கனவே பார்த்த மாதிரி ராகு பகவான் உங்களை இந்த வேலையில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இதைவிட நல்ல வேலை வாங்கி தருவார். வேறொரு நல்ல வேலைக்கு செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆகவே இந்த கேது பகவான் 4வது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய வசதி வாய்ப்புகள் போன்றவைகளில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். ராகு எப்படி ஜீவனஸ்தானத்தில் உட்கார்ந்து ஒரு ராஜபோக வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கிறாரோ, சுகஸ்தானம்னு சொல்லலாம். அதாவது ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது கொஞ்சம் ஜாதகர் மிகப்பெரிய உழைப்பை தராமல் சந்தோஷமாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார். கஷ்டப்பட்டு வேலை பார்க்க மாட்டாங்க, ஆனால் அதே நேரத்தில் சம்பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலை. ஆகவே வியாபாரம் செய்கின்றவர்கள், தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு, அதாவது வேலை பார்க்கின்றவர்கள் சுயமாக ஒரு தொழிலும் ஆரம்பிக்கின்ற ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த ராகு காலத்தில் வேலை விஷயமாக அவர்களுக்கு ஏதாவது ஒரு மாறுதல் ஏற்படும். பணம் பல வகைகளில் வருகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு தொழிலை ஆரம்பித்து அது மனைவி பேரில் நடத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அல்லது வேறு சம்பாத்தியம், அதாவது நம்ம ரெகுலராக போகிற வேலையை விட வேறு ஏதாவது ஒரு கலை சார்ந்த ஒரு சம்பாத்தியம் பெறுகின்ற ஒரு வாழ்க்கை இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான காலகட்டம். அரசியலை நம்பி இருக்கிறவங்க, கலைத்துறையில் ஈடுபடுகின்றவர்களுக்கு இது நல்ல ஒரு காலகட்டமாக அமையும். அவர்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற அல்லது அவர்கள் எதிர்பாராத திருப்பு முனை அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
ஆகவே ராகுவினால் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்தான் ரிஷபராசி என்பவர்களுக்கு. அது மாத்திரம் இல்லை, ராகுவினால் மட்டுமல்ல, சனி பகவான் லாபஸ்தானம் என 11வது இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே சனியும் அற்புதமான பலனை தருகின்ற அமைப்பில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் குரு பகவான் ரெண்டாவது வீட்டில் மிக மிக அற்புதமான ஒரு இடத்துல தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். ஆகவே ராகு, குரு, சனி ஆகிய 3 கிரகங்களுமே ரிஷபராசிக்கு அள்ளி தரப்போகிறார். மிக சந்தோஷமான வாழ்க்கையை ஏற்படுத்த போகிறார். ஒரே ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, சுகஸ்தானத்தில் 4வது வீட்டில் கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறது தான். நம்ம வாழ்க்கையை ஏதாவது சிரமப்பட்டு முன்னேறுகின்ற சூழ்நிலையில் நம்ம கஷ்டப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் இருக்கும். சரியாக சாப்பிட முடியாமல் வேலை பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். சாப்பிட முடியும், பணம் இருக்குது, வசதி இருக்குது, எல்லாமே இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கான நேரம் இருக்காது, அல்லது சரியான நேரத்தில் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சுகஸ்தானம் பாதிக்கப்படுகின்ற போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். பணம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு படிப்பில் ஏதாவது ஒரு சின்ன தடை ஏற்படும். பெரிய பிரச்சனை இல்லைன்னு இல்லை. இப்போ மாணவர்கள் நல்ல திறமையாக படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு விளையாட்டில் ஆர்வம் ஏற்பட்டு விளையாட்டிலேயோ கல்லூரிலேயோ அவங்க டீமில் இருக்கும்போது படிப்பில் கொஞ்சம் கவன சிதைவு ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். வண்டி வாகனம் சொன்னபடி கேட்காம வேறு மாற்றுற மாதிரி இருக்கும், அல்லது ரிப்பேர் செய்கிற மாதிரி இருக்கும், அல்லது அதற்கான செலவுகள் அதிகரிக்கும். தாயாருடைய உடல் நலத்தை கவனிக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் வீடு வாசல் வாங்குவதற்காக முயற்சிகள் செஞ்சால் ஏதாவது ஒரு சின்ன தடங்கள் ஏற்படும். பட்டா சரியாக இருக்காது. நமக்கு வீடு பிடிச்சிருக்கு, இந்த வீடை வாங்கிடலாம்னு நினைக்கும் போது வாசல் சரியில்லை, வாஸ்துப்படி அப்படி ஏதாவது ஒரு சின்ன தடங்கல்கள் ஏற்படும். சில பேருக்கு வீடு மாற்றுகின்ற, வாடகை வீடு மாற்றுகின்ற ஒரு சந்தர்ப்பமும் ஏற்படும். பொதுவாக கேதுவினால் மனதளவில் பாதிக்கின்ற சில குறைபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிக்காது. ரிஷப ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி மிக அற்புதமான பலனை தரப்போகிறது. ஏன்னா ராகு, சனி, குரு ஆகிய 3 கிரகங்களுமே அற்புதமான இடத்தை உட்காந்துருக்கார். அதுவும் குறிப்பாக குருவோட பார்வையானது ராகு மேலே வேறதுனால வேலை விஷயத்தில் மிக அற்புதமான மாற்றங்கள், ஒரு ஜாலமே ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். ரொம்ப முன்னேற்றத்திற்கான காலகட்டம். இதை நல்லா பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கணும்னு சொல்லுவாங்களே, அதை மாதிரி ராகுவுடைய இந்த பயிற்சியை ரிஷபராசிக்காரர்கள் அற்புதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, 18/5/2025 அன்று நடைபெறுகின்ற ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும், அதைத்தான் பார்க்க போகிறோம். புதனை பொறுத்தவரை ராகு பகவான் நட்பு கிரகம்தான், கேதுவும் சரி. ஆகவே நல்ல பலனைத்தான் தரப்போகிறார். குறிப்பாக மிதுன ராசிக்கு 9வது இடத்தில் ராகுவும் 3வது இடத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார்கள். பொதுவாக இது ஓரளவுக்கு நல்ல பலனைத்தான் தரும். குறிப்பாக சொன்னால் ஜென்ம ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 10வது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த அமைப்புகளும் கூட சேர்ந்து இந்த ராகு கேது பெயர்ச்சியில் சராசரிக்கும் மேலான பலனை மிதுன ராசி என்பர்கள் பெறுவார்கள். குறிப்பாக ஜென்ம ராசியில் இருக்கிற குரு பகவான் ஒரு விதமான எதிர்பாராத உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை தந்தாலும், 10ல் இருக்கிற சனி வேலை பழு காரணமாக வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப ஏராளமான வேலை இருக்கும். நமக்கே வேலை அதிகங்கும்போது நம்ம கூட வேலை பார்க்குற 2 பேர் லீவ் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான வேலை பழு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம வேலையை நம்ம சரியாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்ம என்ன வேலை பார்க்குறோம், யாரோட வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு தெரியாத ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி பிஸ்னஸாக இருந்தாலும் அல்லது வியாபாரமாக இருந்தாலும் என்ன பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு பணம் வரும். ஆனாலும் ஒரு குழப்பமான ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நம்ம ஏன் எதுக்குன்னு யோசிக்காமல் செய்கிற ஒரு தன்மை தான் இருக்கும். அதே நேரத்தில் மாணவர்களுக்கு மேல் படிப்புக்காக நம்ம வெளிநாடு செல்லுகின்ற வாய்ப்பு, அதே மாதிரி வேறு மாநிலங்களுக்கு சென்று படிக்கின்ற ஒரு தன்மை, இதெல்லாம் கிடைக்கும். அந்நிய மொழி, அந்நிய தேசம் சென்று படிப்புக்காகவோ வேலைக்காகவோ சென்று வருகின்ற வாய்ப்பு ஏற்படும். 9வது இடத்துல அந்த கேது ராகு பகவான் ஓரளவுக்கு நமக்கு நன்மைகளை தந்தாலும் காதல் போன்ற விஷயங்களில் ஒரு சிக்கல்களை ஏற்படுத்துவார்.
ஜாதி மதம் தாண்டி அல்லது மொழி தாண்டி நம்ம வேற திருமணம் செய்கின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்திடுவார். காதல் திருமணமாக இருக்கும். பல எதிர்ப்புகளுக்கு இடையே திருமணம் செய்து கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். எல்லாருக்கும் அப்படி இல்லை. ராகு பகவானோட ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. மற்றவங்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறுகின்ற ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் போராட்டம், நமக்கு பெண்ணு தேடுறதுல சிரமங்கள் இருக்கலாம். நமக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்காது, நமக்கு உயரமாக இருந்தால் அவங்க உயரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம எதிர்பார்ப்புகள் முழுமையாக நமக்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இந்த வருஷம் திருமணம் ஆகிடும். அது மாத்திரம் இல்லை, 9வது வீட்டில் ராகு இருக்கிறது மிகப்பெரிய புத்திர பாக்கியத்தை தருகின்ற ஒரு அமைப்பு. 2 வருஷம் ஆச்சு, ஊரில் வந்து எப்போ குழந்தை எப்போ குழந்தைன்னு கேட்குறாங்க அப்படின்னு வருத்தப்படுகின்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக புத்திர பாக்கியம் ஏற்படும். அதுவும் குறிப்பாக சுவாதி நட்சத்திரம் வருகின்ற போது அவர்களுக்கு புத்திர பாக்கியம் நிச்சயமாக ஏற்படுகின்ற ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். சுவாதி அல்லது சதயம் நட்சத்திரங்களில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது புத்திர பாக்கியத்திற்கான வலு சேர்க்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். கேது பகவானை பொறுத்தவரை 3வது வீடு ராகு கேதுவுக்கு 3, 6, 11 மற்றும் 10வது இடம் நல்ல சிறப்பான இடம்னு பார்த்தோம். அந்த இடத்துல 3வது இடத்துல கேது வர்றதுனால கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பல விஷயங்களை முயற்சிகளை முன்னெடுத்து செல்லுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். 3வது இடத்துல இருக்கிற கேது பகவான் நன்மைகளை தந்தாலும் நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, வேலைக்காரர்கள், நம்ம ரொம்ப நம்பி இருக்கின்றவர்கள் நமக்கு எதிராக துரோகம் செய்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அல்லது அவர்களில் உண்மையானவர்கள் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். 3வது வீட்டில் கேது பகவான் இருக்கிற எல்லாருக்குமே அந்த விஷயத்தில் ஒரு கொஞ்சம் ஒரு சலனம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். பொதுவாக 3வது வீட்டில் கேது பகவான் இருக்கிறது நல்லது தான், நல்ல அமைப்பு தான். நம்முடைய முயற்சிகளை முன்னெடுத்து செல்லுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். சகோதரர்களுடைய ஆலோசனை உதவிகள் பரிபூரணமாக கிடைக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கலாம். மற்றபடி இந்த ராகு கேது பயிற்சி மிதுன ராசிக்கு நல்ல பலனைத்தான் தரும். ஏன்னா ராகு பகவான் 9வது வீட்டில் இருந்தாலும் ராகு சில விஷயங்களில் நன்மைகளையும் சில விஷயங்களில் பாதிப்பையும் தருகின்ற அமைப்பு தான் அது. படிக்கின்ற மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு சிறப்பான ஒரு பலனை, பிரம்மாண்டத்தை, அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை தரும். பங்குச்சந்தை மற்றும் நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுகிறவர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமாக இருக்கும். ஆகவே மிதுன ராசியை பொறுத்தவரை சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லலாம். ராகு கேது பொறுத்த மிக அற்புதமான பலன்களைத்தான் பெறப்போகிறார்கள். நன்றி, வணக்கம்.